ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எல்சிடி பேனல். இந்த எல்சிடி பேனலில் என்ன மாதிரியெல்லாம் வந்து பிக்சல்ஸ் இருக்குது அப்படின்றது இப்போ வந்து நம்ம ஒரு மைக்ரோ லென்ஸ் வழியாக வந்து இங்கே பார்க்குறோம். பிக்சல்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளோட ஸ்க்ரீன்ஸில் நீங்கள் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்க்ரீன்ஸில் இந்த பிக்சல்ஸ் வந்து டேரெக்டாக நம்ம ஜூம் பண்ணி காமிக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ஆர்ஜிபி ரெட்டு க்ரீன் ப்ளூவோட அந்த பிக்சல்ஸ் எல்லாமே தெரியுது. இந்த பிக்சல்ஸ்லாம் சேர்ந்து தான் நமக்கு வந்து படமாக தெரியுது.
இதில் தான் லைன் கட்டானது.
அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சல்ஸு ஆரம்பத்தில் வந்து எப்படி நம்ம ஒட்டியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து இந்த பேனலில் வந்து ஒரு சின்ன பேப்பர்ஸ் மாதிரி தான் அந்த ஆர்ஜிபியை மென்ஷன் பண்ணி ஒட்டியிருக்காங்க.
அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு
இப்போ அந்த பின்னாடி அந்த பேப்பரை ரிமூவ் பண்ண பின்னாடி என்ன இருக்குன்ற பார்ப்போம். இப்போ பேப்பரை ரிமூவ் பண்ணுவோம்.
சென்சார் லேசர் லேசர் மிஷின்
டிவி ஓட்டுறதுக்கு இதுக்கு ஒரு மிஷினா?
இதையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது.
ம்.
ஒரு நிமிஷம், கத்தி என்ன கிடந்துச்சு?
கீழே இல்லை இல்லை தினேஷ், கீழே தானே இருந்துச்சு. விடு விட கீழே இருந்துச்சுப்பா.
கத்தி இந்த இங்கே இருந்துச்சு, அந்த டேபிள்
ரெண்டுமே இருக்கு.
அந்த சைடு பின்னாடி பிரி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
இருந்துச்சு கத்தி.
நான்
அந்த இருக்கு பாரு கத்தி.
பின்னாடி இருக்க பேப்பர்ஸை பிரிக்கணும்.
வீட்டில் தான் தெரியும்.
இப்போ நீ உரிச்சது எங்கே தினேஷ்? இந்த இதெல்லாம் உரிச்சிங்களா?
இப்போ தான் உரிக்க போகிறேன்.
சும்மா அப்படி போய் பிரிங்க.
சும்மா டிஸ்பிளே போன டிஸ்பிளே
சும்மா அந்த இடத்துல கொண்டு போய் காமிங்க.
இந்த
இல்லை இல்லை தினேஷ், அப்படியே காமிங்க. எங்கே பிக்சல்ஸ் இருக்கும்.
இப்போ
இப்போ நம்ம கிழிச்ச இடம் இந்த இடம்
இந்த தெரியுதா?
இதுதான்.
இதான் கிழிச்சதா?
எது?
ஓ, கலர் இல்லாமல் இருக்குது. இதுதான் கிழிச்சதா?
ம்
அப்படியே அப்படியே அந்த ஆர்ஜிபி
கிழிச்சது. அது என்ன ஷீட் இது?
ரிமூவ் பண்ண இடமா
ம்
இது பேர் என்ன ஷீட்டு?
இது போலரைஸ்டு ஃபிலிம்.
போலாரைஸ்ட். பிரித்தது, பிரிக்காதது.
ம்
பிரிக்கிற இடம். அந்த பிரிக்கிற அப்படியே தெரியும். கை அந்த கை இந்த கை எடுத்துரு, ஒரு கை எடுத்துட்டு
இல்லை இல்லை, அது ஸ்க்ரீனுக்கிட்ட பிடிக்கல. இருங்க ஒரு நிமிஷம். வரல, ரெண்டுமே டோட்டலாக தான்.
சும்மா அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் காமிச்சிடும். அப்படியே எங்கே இருக்குல்ல தினேஷ், அந்த ஒட்டுனதுக்கும் அந்த இருக்குல்ல அந்த கிழிச்ச இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல எப்படி இருக்குது? அந்த இடத்துல வந்து ஆர்ஜிபி இல்லாமல் இருக்குது அப்படி தானே?
ம் இதான் கிழிச்சது.
அந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இது நம்ம வந்து ஆக்சுவலாக அந்த கிளாஸில் வந்து ரிமூவ் பண்ண இடம், இந்த இடம் வந்து ரிமூவ் பண்ணது, இது வந்து ஆக்சுவலாக ரிமூவ் பண்ணாமல் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஆர்ஜிபியோட பிக்சல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த போலரைஸ் ஃபிலிம்லேயே கொடுத்துருக்காங்க. அதான் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. இனி இதை வச்சு நிறைய வீடியோக்கள் கொடுக்க போகிறோம் தொடர்ந்து நம்ம சேனலில். உங்களுக்கு டெக்னிக்கலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு ஸ்க்ரீன் பற்றி பாண்டிங் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேல் செக்ஷனில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய வித்தியாச வித்தியாசமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்மளோட வேல் செக்ஷனில் தொடர்ந்து ஒளிபரப்பாக போகுது. ஸோ அந்த ஃபிலிம் மட்டும் காமி எப்படி?
ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
ஆ? தனியாக இருந்தால் தெரியல.
ஒன்றுமே இல்லை பாருங்க. ரெண்டு.